நான் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. தேவன் ஆராதிக்கிற அந்த நாள் அதான் சொல்கிறேன். அது பாருங்க, அவங்க வேலை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எல்லாத்துக்கும் போயிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை சார், போராட்டம் சார், பலவீனம் சார், துன்பம் சார், கஷ்டம் சார், நெருக்கம் சார், நெருக்கம் சார் அப்படின்னு எப்படி மாறும்? அதெல்லாம் சொல்லு, மாறவே மாறாது. உண்மை உள்ள மனுஷன்தான் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறும். வாரத்தில் ஒரு நாள் சபை கூடி வர்றதை விட்டு விடக்கூடாது. அதை அது வேதம் தெளிவாக சொல்லியிருக்கு. அந்த நாளையும் அவங்க விட்டுடுறாங்கனாக்கா அப்போ அவங்ககிட்ட நம்ம என்ன உண்மையை எதிர்பார்க்க முடியும்? அப்போ தேவன் அவங்களை எப்படி ஆசீர்வதிப்பார்? கிடையாது. அதனால தான் பல பாதிப்புகள் பட்டு அப்படியே அதே நிலையில் அவங்க போராட்டங்களை சந்திக்கிறாங்க. இதுதான் விஷயமே, சிக்கல் இங்கே தான் இருக்குது. அது ஒரு உண்மைன்றது இல்லை பாரு. எது எதுலையோ நீ இருக்கிறீங்களோ இல்லையோ தெரியல, தேவனை ஆராதிக்கிறதுல நான் அதை தான் சொல்லிக்கிறேன். மனுஷனை விட்டுடு, கடவுளுக்காவது உண்மையாக இருக்கணும் கடவுளுக்கு முன்னால் அப்படின்றது தான் இந்த வாரம் 3 வாரம் கிட்டத்தட்ட அந்த செய்திகளை பார்த்துக்கிட்டு வந்தோம். அப்போ அதுக்கே அவங்களுக்கு உண்மை இல்லைன்னும் போது அப்போ அவங்க கூப்பிடும் போது கடவுள் எப்படி அவங்களுக்கு செவி கொடுப்பார், எப்படி அவங்கள ஆசீர்வதிப்பார், எப்படி அவங்களுக்கு ஒரு திறந்த வாசலை வைப்பார், எப்படி தடைகளை நீக்கி போடுவார்? கட்டுகள், உபத்திரங்கள், நெருக்கங்கள் எல்லாம் சூழ்ந்து கொள்ள அவங்க. அப்போ ஆண்டவர் என்ன அப்படி பண்ணிட்டாருன்னு ஆண்டவர் மேலேயே போட்டுருவாங்க. இல்லையா? ஆண்டவர் என்ன அப்படி பண்ணிட்டார் பத்தியா அப்படின்வாங்க. ஆண்டவர் மேலேயே குறை சொல்லின்னு இருப்போம். அதனால தான் ஆண்டவர் ஆரம்பத்தில் ஆதி மனுஷனை உண்டாக்கிட்டு அப்படியே அவன் மூலமாக சந்ததிகள் வரும்போது அவரே சொல்லிட்டார், அப்பா மனுஷங்கிட்ட என் ஆவி போராட முடியாது அப்படின்னு, அவனுக்கு அந்த பாடுகள் வச்சிடுறேன் அப்படின்னு வச்சிடுறாரு. அல்லேலூயா. இன்றைக்கும் பாருங்க, அவ்வளோ ஜனம் வரல பார்த்தீங்களா? அதுதான் அங்கே விஷயமே. அப்போ தேவன் என்ன பண்ணுறாருன்னா அந்த உண்மை உள்ளவர்களை தேவன் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உண்மை உள்ளவர்களை தேவன் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். தேவன் ஆசீர்வதிக்காத தேவனே கிடையாது. அவர் பார்க்குறாரு எல்லாத்துக்கும். ஏன் ஆபிரகாம் ஒரு டெஸ்ட் வச்சாரு? அதுதான் விஷயமே. ஆபிரகாம் ஏன் டெஸ்ட் வச்சாருன்னா அதுதான் விஷயம். அவனை செக் பண்ணுறாரு, என்ன தான் பண்ணுறான், அவன் கொடுக்குறானா இல்லையா. உடனே அந்த ஒரு குழந்தைய கொடுத்தான் 100 வயசுக்கு அப்புறம் அதை கொடுக்குறானா இல்லையான்னு பார்க்கலான்னு டெஸ்ட்டு வச்சார். அவன் அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆனான் பாருங்க. ஆண்டவரே மிரண்டு போன மாதிரி ஆயிடுச்சு அந்த இடத்துல. ஆண்டவரே மெர்சல் ஆயிட்டாருன்ற மாதிரி ஆண்டவரே அப்படி பூரிச்சு போயிட்டார். ஒரு அவனுடைய ஏக புத்திரன்னு என்று பாராமல் பலி கொடுக்கறதுன்னு வந்தானா, அப்போ அவன் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை அன்பும் வேற லெவல்ரா அப்படின்ட்டு. அதனால தான் கோத்திர பிதானே வச்சுட்டாங்க. அந்த மாதிரி. ஹல்லேலூயா.